என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 5ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பெற்ற தந்தையே ஆனாலும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 31:14 முதல் 26 வரை. பெற்ற தந்தையே ஆனாலும் தேவன் உமக்கு சொன்னபடியெல்லாம் செய்யும். ஆதியாகமம் 31:16. பொதுவாக பெண்களுக்கு தாய் வீட்டு பற்று அதிகம் இருக்கும். ஏனெனில் அது அவர்களது நாற்றாங்கால். பிறந்து வளர்ந்து பக்குவப்படுத்தப்பட்டு பிறரை வாழ்விக்க வேண்டி பெண் பிறிதொரு வீட்டிற்கு அனுப்பப்படுகிறாள். அவள் பிறந்த வீடு சுகந்த நறுமணமாய் அவளுக்குள் அன்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே எப்போதும் எதை பேசினாலும் தாய் வீட்டு பெருமையை தம்மட்டம் அடித்து கொள்ளும் பெண்களே அதிகம். நடுநிலையில் நின்று காரியங்களை நிதானித்து கணவனிடத்திலும் அவன் வீட்டாரிடத்திலும் உள்ள நல்ல காரியங்களை உள்வாங்கி பிரச்சனைகளை அணுகும் பெண்கள் குறைவுதான். இங்கே லேயாளும் ராகேலும் நேர்மை உணர்வோடு தங்கள் தந்தையே ஆனாலும் லாபான் செய்த ஏமாற்று வேலைகளை தவறுதான் என்று ஒத்துக்கொள்கின்றனர். மட்டுமல்ல, தேவன் யாக்கோபிடம் பேசி அவனுக்கு தாம் அறிவுறுத்தியபடி செய்ய சொல்லி வற்புறுத்துகிறார். இந்த இடத்தில் அக்கா தங்கையர் ஒற்றுமையாய் நியாயமாய் ஒருமித்த கருத்தை வெளிப்படுத்தியது பாராட்டத்தக்கது. எப்போதும் எங்க வீட்டிலே என்று தொடங்கி பெருமை பேசும் வழக்கம் குறைந்தால் பெண் இன்னும் அதிகமாய் புகழப்படுவாள். யாக்கோபுக்கு தேவனும் மனைவியரும் பச்சை கொடி காட்டிவிட்டதால் சுறுசுறுப்புடன் உற்சாகத்துடன் கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்திற்கு போக புறப்பட்டான். ஆனால் ஒரு தவறு செய்து விட்டான். 20 ஆண்டு காலம் மாமனுடைய நிழலில் இருந்தவன் பிரிந்து போகும்போது சொல்லாமல் கொள்ளாமல் திருட்டளவாய் வசனம் 20 ஓடி போகலாமா?
ராகேலும் தகப்பனுடைய சொரூபங்களை திருடி கொண்டு போகலாமா? மனிதன் மனிதன்தான். அவனால் மாசு மறுவற்ற மகா ஆத்துமாவாக முழுமையாய் வாழ முடியாது என்பதை இத்தகைய தருணங்களில் புரிந்து கொள்கிறோம். லாபான் விடவில்லை. புகலிடம் தேடி வந்தவன் 20 ஆண்டு காலம் இருந்துவிட்டு சொல்லிக்கொள்ளாமல் போனதை கூட பொறுத்து கொள்ளலாம். தான் பெற்று வளர்த்த அருமை புதல்வியரையும் பேர பிள்ளைகளையும் கூட தனக்கு தெரியாமல் அழைத்து கொண்டு போனதை அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அவனுடைய அன்பும் ஆத்திரமும் சொற்களாய் வெடிக்கின்றன. என் குமாரத்திகளை யுத்தத்தில் பிடித்த சிறைகளைப் போல கொண்டு வந்தது என்ன செய்கை? என் பிள்ளைகளையும் என் குமாரத்திகளையும் நான் முத்தம் செய்ய விடாமல் போனதென்ன? இந்த செய்கையை நீ மதியில்லாமல் செய்தாய். உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. மருமகனின் உழைப்பை உறிஞ்சியதில் நியாயமில்லாது போனாலும் அன்போடும் உரிமையோடும் லாபான் கேட்கின்ற கேள்விகளில் நியாயம் இருக்கிறதல்லவா? மனிதர்கள் ஞானமாய் நியாயமாய் நடந்து நிமிர்ந்து நிற்பதும் உண்டு. ஞானமின்றி நியாயமின்றி நடந்து தலை குனிவதும் உண்டு. மனிதர்கள் ஞானமாய் நியாயமாய் நடந்து நிமிர்ந்து நிற்பதும் உண்டு. ஞானமின்றி நியாயமின்றி நடந்து தலை குனிவதும் உண்டு. ஜெபம். தேவனே, நான் எதை செய்தாலும் நிதானமாய் சிந்தித்து செயல்பட அருள் புரியும். ஆமேன்.